வட்டக்கண்ணாடி. இதன் ஆசிரியர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள். 10 வயதிருக்கும்போது கையில் வைத்து பார்ப்பது போன்ற வட்ட கண்ணாடி ஒன்றை அப்பா வாங்கி தந்திருந்தார். அப்பொழுது நாங்கள் சூலக்கரை என்ற சிறிய கிராமத்தில் இருந்தோம். அந்த கண்ணாடி வரும் வரை வீட்டிலிருந்த ஆள் உயர கண்ணாடியில்தான் முகம் பார்த்து கொள்வோம். அது சுவரில் அடிக்கப்பட்டு இருந்தது. அதன் எதிரில் போய் நின்று எக்கினால்தான் முகம் தெரியும். இதற்காகவே சிறிய உட்காரும் பலகையை தேடி எடுத்து வந்து போட்டு ஏறி நின்று முகம் பார்ப்பேன். கிராமங்களில் பெரும்பான்மை வீடுகளில் முகம் காட்டும் கண்ணாடிகள் கிடையாது. ஒரு வேளை இருந்தாலும் ரசம் போயிருக்கும். வட்ட கண்ணாடி வாங்கி வந்த நாளிலிருந்து அதை கையில் வைத்தபடியே வீட்டிலிருந்த டம்ளாறு, தட்டு துவங்கி ஒவ்வொரு பொருளா அதில் எப்படி தெரிகிறது என்று பார்த்து கொண்டிருப்பேன். வீட்டின் முன்பாக ஒரு பெரிய வேப்பமரம் இருந்தது. அந்த வேம்பின் அருகில் போய் நின்றபடியே அந்த கண்ணாடியை காட்டினேன். அநேகமாக அன்றுதான் வேம்பு முதன்முறையாக தன்னை பார்த்து கொண்டிருக்க வேண்டும். நான் ரகசியமாக கண்ணாடியில் தெரியும் வேம்பை எட்டி பார்த்தேன். காய்கள் நிரம்பிய கிளைகளுடன் ஆடும் இலைகளை அசைத்தபடியே வேம்பு ஒய்யாரமாக இருந்தது. அதன் பிறகு கோழிகள், ஆட்டுக்குட்டிகள், வேலியில் அலைந்து கொண்டிருக்கும் ஓணான் என்று என் கண்ணில் பட்ட பொருட்கள் அத்தனையின் முன்னாலும் கண்ணாடியை காட்டிக்கொண்டே இருந்தேன். ஓணானை கண்ணாடி பார்க்க வைப்பது எளிதானது இல்லை. அது தாவி ஓடிவிடும். இதற்காகவே வேலி புதரினுள் கண்ணாடியை போட்டுவிட்டு ஒதுங்கி நின்று கொண்டேன். ஓணான் கிளையை விட்டு கீழே இறங்கி வந்து கண்ணாடியின் மீது நின்றது. ஏ ஓணான், கண்ணாடியை பார்த்துக்கோ, ஓணான் கண்ணாடியை பாரு என்று ரகசியமாக முணங்கினேன். ஆனால் அது திரும்பவே இல்லை. பிறகு தலையை சிலுப்பியபடியே தன்னை ரகசியமாக பார்த்து கொண்டது. இப்படி எறும்பு, பூனை, அணில், கோழிக்குஞ்சு, வான்கோழி என என்னை சுற்றிய உலகம் யாவும் கண்ணாடியின் வழியாக தன்னை பார்த்து கொண்டது. சிறுவயது முழுவதும் இரவில் மொட்டை மாடியில்தான் படுத்துறங்குவேன். அப்பொழுதும் என் அருகில் அந்த கண்ணாடி இருக்கும். இருட்டில் அதில் நட்சத்திரங்கள் தெரிவது மங்கலாக இருக்கும். கண்ணருகே வைத்து ஆகாசத்தை பார்த்தபடியே இருப்பேன்.
வானை பார்த்தபடியே வைத்த என் கண்ணாடியில் நிலா ஊர்ந்து போகிறது. ஒரு நாள் கண்ணாடியை வயலின் நடுவே இருந்த கிணற்றுக்கு கொண்டு சென்றேன். கண்ணாடியின் வழியாக கிணறு எப்படி தெரிகிறது என்று பார்ப்பதற்காக முயற்சித்தேன். அதன் முன்பாக நான் பார்த்தறியாத பொருள் போல இருந்தது. கையில் வைத்து முன்பின் ஆட்டி பார்த்து கொண்டிருந்த போது கண்ணாடி நழுவி கிணற்றினுள் விழுந்தது. மறு நிமிஷமே யோசிக்கவே இல்லை. கிணற்றின் உயரத்திலிருந்து தாவி குதித்து கண்ணாடியை மீட்க முயற்சித்தேன். கிணற்றின் அடியில் பாசியும் புதை சேற்றுக்கும் நடுவில் கண்ணாடி விழுந்து கிடந்தது. கைகளால் தடவி கண்ணாடி உடைந்து விட்டதா என்று பார்த்தேன். கண்ணாடி உடையவில்லை. ஆனால் சேறு படிந்து போயிருந்தது. தண்ணீருக்குள்ளாகவே உலுக்கினேன். கண்ணாடியில் எதுவும் தெரியவில்லை. கிணற்றின் படிக்கட்டுக்கு நீந்தி வந்து உட்கார்ந்து கொண்டு கண்ணாடியை சுத்தமாக கழுவினேன். கண்ணாடியில் தண்ணீர் வழிவது கிளர்ச்சி தருவதாக இருந்தது. திடீரென ஏனோ கண்ணாடியை தண்ணீருக்குள் விட வேண்டும் என்று தோன்றியது. மூழ்கியிருந்த படிக்கட்டில் விட்டேன். இப்பொழுது தண்ணீர் தன்னை கண்ணாடியில் பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை உணர முடிந்தது. கைகளால் அலை போல அடித்ததும் கண்ணாடியில் சலனம் ஏற்பட்டது. இதனால் தாங்க முடியாத கிளர்ச்சியும் சிரிப்பும் வந்தது. கண்ணாடியை கையில் எடுத்துக்கொண்டு கத்தினேன். கிணற்றின் சுவரில் பட்டு என் குரல் துள்ளி மறைந்தது. பிறகு வயல் வரப்பின் வழியே தனியே நடந்து வந்தபோது பின்தொடரும் பருந்தென சூரியன் வந்து கொண்டிருந்தது. சூரியனை என் கண்ணாடியில் ஒளிர செய்து வெளிச்சத்தை நீண்டு சிதறவிட்டேன். தலைக்கு மேலாக கண்ணாடியை பிடித்தபடியே தெருவில் ஓடினேன். யார் என் மீது மோதினார்கள் என்று தெரியாது. ஆனால் கையில் இருந்த கண்ணாடி எகிறிப்போய் உடைந்து சிதறியது. 20-30 சில்லுகளாக தெறித்து ஒவ்வொன்றிலும் வெளிச்சம் துள்ளிக் கொண்டிருந்தது. தெருவில் உட்கார்ந்தபடியே ஆங்காரத்துடன் கத்தினேன். உடைந்த கண்ணாடியை திரும்ப எடுத்து ஒட்ட வைக்க முயன்றேன். கண்ணாடி ஒன்று சேரவே இல்லை. விவரிக்க முடியாத வலி உண்டானது. நிறைய நேரம் அழுதேன். ஆனால் இதை யாரிடமும் சொல்லவே இல்லை. கண்ணாடியை பற்றி எப்பொழுது நினைக்கும் போதும் கிணற்று நீரில் அசையும் கண்ணாடி மனதில் தோன்றி மறைகிறது. இதை என்னால் ஏன் நினைவில் வைத்திருக்கிறேன் என்று இன்று வரை தெரியவே இல்லை. முற்றும்.